அதாவது இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் இருக்காங்க. ஆனால் வந்து ஒரு சகிப்புத்தன்மை இருக்குது. அதனால் நிறைய பேர்கிட்ட பழகுறாங்க. இந்தியர்கள் பார்த்தீங்கன்னா எப்போவும் கடினமாக உழைச்சிக்கிட்டே இருக்கிறது கிடையாது. நிறைய கொஞ்சம் உழைப்பாங்க. சும்மா இருக்கிற நேரம் சும்மா கதை பேசுகிற வழக்கம் இந்தியர்கள்ட்ட அதிகமாக இருக்கும். ஏன்னா அவங்க முழு நேரம் ஒரு வெளிநாட்டுக்காரங்களை போல் முழு நேரமும் உழைக்க மாட்டாங்க. முழு நேரமும் உழைச்சிக்கிட்டே இருக்க மாட்டாங்க. கடினமாக வெளிநாட்டுக்காரங்களை ஐரோப்பியர்கள் பார்த்தீங்கன்னா கடினமாக உழைப்பாங்க, முரட்டுத்தனமாக உழைப்பாங்க. அந்த தொழிலுக்கு ரொம்ப கடினமாக உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அதனால் வந்து மனிதர்களிடம் சும்மா பேசுகிற வாய்ப்பு வந்து சும்மா பேசணுங்கிற அந்த வாய்ப்புங்க வந்து அவங்களுக்கு ரொம்ப கம்மி. அங்கெல்லாம் உழைச்சிக்கிட்டே இருக்கணும். அது குளிர் நிறைந்த பிரதேசம். நம்மளை மாதிரி சும்மா உட்காந்து கதை பேச முடியாது. சும்மா உட்காந்து ஒரு திண்ணையில் படுத்துக்கிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம படுத்துக்கிட்டே கிடப்போம். ஆனால் அவங்கெல்லாம் அப்படி கிடக்க முடியாது. பனி பிரதேசம். அப்போ அவங்க உழைச்சாதான் அந்த உடம்பு ரத்தம் சூடாகும். அப்போ தான் வாழ முடியும். இல்லைன்னா செத்து போயிடுவாங்க. அந்த அளவுக்கு குளிர் நிறை வெளி ஃபுல்லாக பனிக்கட்டி அடுக்கு இவ்வளோ உயரத்தில் பனிக்கட்டி கூரை மேலே கிடக்கும். ரோட்டில் பார்த்தா அவ்வளோ உயரத்துக்கு பனிக்கட்டி கிடக்கும். ஷூ போடாமல் நடந்து போனீங்கன்னா கால் விரைச்சி செத்து போயிடுவோம். அந்த மாதிரி இடத்துல வந்து நம்மளை மாதிரி சும்மா உட்காந்து திண்ணையில் உட்காந்து கதை பேச முடியாது. சும்மா உட்காந்து அப்போ அவங்க வந்து எதையாவது வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும், ஓடிக்கிட்டே இருக்கணும், உழைச்சிக்கிட்டே இருக்கணும். அதனால் அவங்க கடினமாக உழைச்சே ஆக வேண்டிய கட்டாயம் இருக்குது. எல்லாருமே ஒருத்தர் தவறாமல் எல்லாருமே அங்கே சோம்பேறியாகவே இருக்கவே முடியாது. சோம்பேறியாக இருந்தால் செத்து போயிடுவீங்க. அந்த பனி உங்களை கொன்றும். அப்படி இருக்கும்போது அவங்க வந்து மனிதர்களை வந்து சும்மா பேசுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு. அங்கே பாப்புலேஷன் மக்கள் தொகையும் ரொம்ப கம்மி. ஒரு சும்மா மனுஷங்களை பார்த்து பேசுறது, வாங்க உட்காந்து கதை பேசலாம், வாங்க டீ குடிச்சிட்டு எதையா பேசலாம் அப்படிங்கிற அந்த வழக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அது வார கடைசியில் அவங்க தனியாக அதுக்காக ஒதுக்கிடுவாங்க. வீக்கெண்டில் அப்படின்னு சொல்லிட்டு சனி ஞாயிறு அதுக்காகவே வச்சுக்கிட்டு அப்போ கூட அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. அப்படி தான் வந்து அவங்களுடைய வாழ்க்கை முறையில் மனிதர்களை வந்து சும்மா பேசுவதற்கு அங்கே ரொம்ப வாய்ப்பு குறைவு. சும்மா உட்காந்து கதை பேசலாம் வாங்க அப்படின்ட்டு பேசுவதற்கான வாய்ப்பு அங்கே ரொம்ப குறைவு. மக்கள் தொகையும் கம்மி. எப்பவும் ஓடிக்கிட்டே இருப்பாங்க, உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த அந்த அதனால் வந்து பார்த்தீங்கன்னா, ஆனால் இந்தியர்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குறிப்பாக தமிழ்நாட்டுக்காரங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த தமிழ்நாடுங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப மென்மையான பகுதி. இங்கெல்லாம் கடினமாக உழைக்க முடியாது. இப்போ வெளிநாட்டுக்காரங்க பனி பிரதேசம், அவங்களுக்கு வெப்பம் தேவை, அதனால் உழைக்கிறாங்க, உழைச்சே ஆகணும். நமக்கு வெப்பமாக ஆல்ரெடி இங்கே வெப்பமாக தான் இருக்குது. நாம் கடினமாக உழைச்சா நம்ம உடம்புக்கு பிரச்சனை வந்துடும், நம்ம உடம்புல நோய் வந்துடும். கடினமாக உழைச்சோன்னு வச்சுக்கோங்க, நம்ம உடம்பு இன்னும் சூடாயிடும். ஏற்கனவே சூடாக தான் இருக்குது. இங்கே ஏற்கனவே எப்பவும் சூரிய வெப்பம்லாம் இருக்குது. சூரிய வெப்பம் நல்லா கிடைக்கிது, கத கதன்னு இருக்குது. இன்னும் நம்ம கடினமாக உழைச்சோன்னு வச்சுக்கோங்க, இன்னும் வந்து உடம்பு சூடாகி உடம்பு சரியாக வேலை செய்யுது. அதனால் நாம் மென்மையாக தான் உழைச்சாகணும். நம்மளால் முழு நேரமும் வெளிநாட்டுக்காரங்களை போல் தொடர்ந்து உழைக்கவும் முடியாது. உழைப்பில் நம்முடைய தொழிலில் போய் கவனம் செலுத்த முடியாது. ஒரு தினமும் நம்ம வந்து கொஞ்ச நேரம் தான் தொழில் செய்ய முடியும். கொஞ்ச நேரம் தான் நம்ம தொழில் செய்ய முடியும். அப்போ வந்து நிறைய மனிதர்களை நம்ம அடிக்கடி சந்திப்போம். நிறைய மக்கள் தொகை வேறு இங்கே இருக்குது. நிறைய மனுஷங்கிட்ட நம்ம நல்லா பேசுவோம், அன்பாக பேசுவோம், ஒரு பாசமாக பேசுவோம். அதற்கான வாய்ப்பு இங்கே இருக்குது. ஏன்னா தொழிலில் நீங்கள் முழுக்க முழுக்க கவனத்தை செலுத்த முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நிலமையில இப்போ இருக்குது. அப்படி இருக்கும்போது தொழிலில் நம்ம முழுமையாக கவனம் செலுத்த முடியாது, முழுமையாக கடினமாக உழைக்க முடியாது. அப்படிப்பட்ட நிலைமையில் நம்ம என்ன பண்ணுவோம்? சாவகாசமாக பேசுகிற வழக்கம், மனிதர்களை நிறைய பார்த்து பேசுகிற வழக்கம் நம்மக்கிட்ட நிறைய இருக்குது. மனிதர்களை பற்றின அறிவு நமக்கு அதிகம். சும்மா அன்பாக பேசுகிறது அதுக்கான வாய்ப்பு இங்கே இருக்குது. கடினமாக முரட்டுத்தனமாக உழைக்க முடியாது. அதனால்தான் மனிதர்கள் மேலே மனிதர்களை சகித்து கொள்கிற பழக்கம் நமக்கு அதிகம். இதுவே பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்காரங்க மனுஷங்களை சகிச்சுக்க மாட்டாங்க. கோவம் வந்து எல்லார் வீட்லேயும் துப்பாக்கி வச்சுருப்பான், மனுஷங்களே நம்ப மாட்டாங்க. எல்லார் வீட்லேயும் பாதுகாப்புக்காக துப்பாக்கி வச்சுருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு மனிதர்களை பற்றின அறிவு குறைவு. மனிதர்களை பார்த்து சந்தித்து பேசுவதற்கு, உட்கார்ந்து கதை பேசலாம், அதற்கான வாய்ப்பு அவகாசம் அங்கே கிடையாது. அவகாசம் அந்த அந்த இயற்கை சூழ்நிலை அதற்கு அனுமதி கொடுக்காது பெரும்பாலும். அதனால் மனுஷங்கிட்ட பேசுறது, சும்மா பேசுறது, அந்த வழக்கம்லாம் அவங்களுக்கு ரொம்ப குறைவு. அங்கே மக்கள் தொகை ரொம்ப கம்மி. அதனால் மனிதர்களை பற்றின அறிவு அவங்களுக்கு ரொம்ப கம்மி. மனிதர்களை அவங்க ஏற்றுக்கலை. மனிதர்களை அடிமையை போல தான் அவங்க பார்க்குறாங்க. மனிதர்களை அன்பாக பார்க்குறதுக்கு அங்கே அந்த இயற்கை சூழ்நிலையை அவர்களை அனுமதிக்காது, அதற்கு அவகாசம் கொடுக்காது. ஒரு சாவகாசமாக உட்காந்து பேசலாம் அப்படின்னா அதற்கு அந்த இயற்கை சூழ்நிலையை அனுமதிக்காது. உட்காந்து பேசலாம்னா விரைச்சிருங்க, குளிருங்க, வாங்க நடந்துக்கிட்டே பேசலாம், ஓடிக்கிட்டே பேசலாம் அப்படின்னு தான் அவங்க சொல்லுவாங்க. வாங்க உழைச்சிக்கிட்டே பேசலாம், வாங்க கால்பந்து விளையாடிக்கிட்டே பேசலாம் அப்படின்னு தான் அவங்க சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வந்து ஏங்க நடக்கிறீங்க, உட்காந்து பேசுவோம், அந்த மர நிழலில் வாங்க உட்காந்து நல்லா காற்று சூப்பராக அடிக்குது, படுத்துக்கிட்டே பேசலாம் அப்படின்னு இங்கே மனிதர்கள் வந்து மனிதர்களை நேசிப்பதற்கு, சகித்து கொள்வதற்கு, ஏற்றுக்கொள்வதற்கு இங்கே நிறைய வாய்ப்பு, மக்கள் தொகை அதிகமாக இருக்குது. இங்கே நம்மளால் வந்து மனிதர்களை புறக்கணிச்சிட்டு தொழிலில் நம்மளால் முழு கவனத்தையும் செலுத்த முடியாது. ஆனால் வெளிநாட்டுக்காரங்க இருக்காங்க பாருங்கள், அவங்க தொழிலில் வந்து கவனத்தை செலுத்த முடியும். மனிதர்களை புறக்கணிச்சிட்டு மனுஷங்கன்னா அவங்க கிடக்குறாங்க, அவங்க நம்ம தொழிலை கவனிப்போம் அப்படின்னு சொல்லி பணத்தை சம்பாதிப்போம்னு சொல்லி தொழிலில் கவனம் செலுத்துவாங்க. கடினமாக முரட்டுத்தனமாக உழைச்சிட்டு இருப்பாங்க, நிறைய நேரம் உழைப்பாங்க. அப்புறம் வீட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மனிதர்களை உட்காந்து பேசவே அவங்களுக்கு நேரம் குறைவு ரொம்ப. இப்போ இப்படிப்பட்ட அதனால் வந்து இங்கேயே வந்து அவனால தான் அவனுக்கு வந்து மனுஷங்களை பார்த்தால ரொம்ப டெரராக இருக்கான். அங்கே ரொம்ப வன்மையானவர்களாக இருக்கிறார்கள், ரொம்ப திறமையெல்லாம் இருக்கிறாங்கன்னு நம்ம சொல்லிடுறோம்ல. அந்த வன்முறை உணர்ச்சி அவனுக்கு ரொம்ப அதிகம். அதனால் வீட்டுக்கு வீடு பாதுகாப்புக்கு துப்பாக்கி வச்சுருப்பான், மனுஷங்களை நம்பவே மாட்டாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்துக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா மனுஷங்களை வந்து நிறைய பழகுறாங்க, வாய்ப்பு நிறைய மக்கள் இங்கே இருக்காங்க. இங்கே நிறைய மக்கள் இப்படி திரும்பினா அங்கே ஒருத்தர், அங்கே ஒருத்தர், இங்கே ஒருத்தர் அப்படின்னு ஏகப்பட்ட வேற நம்ம சந்திக்கிறோம். மக்களுக்கு இங்கே ஒரு பஞ்சமே கிடையாது. அப்புறம் நிறைய பேசுவதற்கு, சும்மா உட்காந்து பேசுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் மனிதர்களை ஏற்றுக்கொள்கிறாங்க. மனிதர்கள் மேலே வந்து ரொம்ப கோவம்லாம் கிடையாது. அதனால தான் நம்ம வீட்டுக்கு வீடு துப்பாக்கி எதுவும் வச்சுக்கிறது இல்லை, கத்தி எதுவும் வச்சுக்கிறது, கத்தி அருவா கூட வச்சுக்கிறது இல்லை.
அதை நம்ம ஏன் வந்து அவங்களோட இயல்பு நம்மளோட இயல்பு என்ன, நம்ம உட்காந்து பேசுகிறதுக்கு உட்காந்து பேசு, நீ உட்காரு, சும்மா உட்காரு அப்படின்னு சொல்லக்கூடிய இயற்கை சூழ்நிலையில் நம்ம வாழ்கிறோம். சும்மா உட்காருப்பா, நிதானமாக வாழ், ஏன் பறக்கிற, ஏன் ஓடுற, உட்காரு, நீ என்ன ரொம்ப கடினமாக உழைச்சாதான் உன் உடம்புக்கு ஆபத்து, சூடாயிடும், அளவுக்கு அதிகமாக சூடாயிடும், அப்போ உடம்பு செயல்படாது, நோய் வந்துடும். அதனால் மென்மையாக நீ உழைக்கணும், மென்மையாக உழைச்சே ஆக வேண்டிய கட்டாயம் உனக்கு இருக்குது, கடினமாக உழைக்கக்கூடாது அப்படிங்கிற கட்டாயத்தை நம்ம இயற்கை சூழ்நிலை நமக்கு கற்பிக்கிறது. ஆனால் வெளிநாட்டுக்காரங்க அவங்க அந்த ஐரோப்பிய நாட்டு மக்கள்லாம் பார்த்திங்கன்னா கடினமாக உழைச்சே ஆகணும், அப்போ தான் அங்கே உயிர் வாழ முடியும். இங்கே கடினமாக உழைச்சா இங்கே உள்ளவங்களுக்கு நோய் வந்துடும், உடம்பு சூடாயிடும், அளவுக்கு அதிகமாக சூடாயிடும், சூடாகி உடம்பு சரியில்லாமல் போயிடும். அதனால்.